எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு பரபரப்பான சோஷியல் மீடியா பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் Modi அவர்களுடைய உயிருக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சு. ஒரு சிஐஏவுடைய உளவாளி Modi யோடைய உயிர் அவருக்கு உயிரை வந்து குறி வச்சு ஒரு நிகழ்வு நடத்த இருந்ததாகவும், அதன் பிறகு அவர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார் அப்படின்றது பல செய்திகள் வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை பற்றி பேசாமல் இருந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேக்ட் பேஸ்டாக சில கிரிட்டிக்கலான எவிடன்சஸ் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கும் பொழுது தான் அதை பேசுகிறது வந்து சரியாக இருக்கும். பட் ஒரு நம்ம சேனலோடைய அன்பர்கள் நிறையா பேர் இதை பற்றி கேட்டிருக்கீங்க. அதனால் ஒரு நமக்கு எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லை என்ன தெரியுது அப்படின்றத நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதோடைய ட்ரிகர் எங்கே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் முப்பத்து ஒன்றாம் தேதி ஒரு அமெரிக்காவுடைய சிட்டிசன் டெரான்ஸ் அர்வில் ஜாக்சன் அப்படின்ற ஒரு நபர் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மர்மமான முறையில் இறந்து இருக்கிறார். இதுதான் ட்ரிகர். அதன் பிறகு அவருடைய புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வருது. அதில் ஒரு சில புகைப்படங்கள் அவர் ஒரு சிஐஏவுடைய இன் சர்வீஸ் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான தகவல் வந்து வருது. இப்போது நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஃபேக்ட் செக் பண்ணாலோ இதுவோ அது ஒரு அம்பிகேட்டாக தான் அம்பிகஸாக தான் இருக்குது. அதாவது இது சரியா இல்லை ஆமாவா இல்லையா நம்மளால் உறுதிப்பட சொல்ல முடியாது. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஒரு மர்மமான ஒரு அமெரிக்க பிரஜை டாக்காவில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மர்மமான முறையில் இறக்குறாரு. அதன் பிறகு அவர் ஒரு சிஏஓடைய உளவாளி, சிஏஓடைய ஆஃபீஸர் அப்படின்ற தகவல் ரெண்டாவதாக வருது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தகவல் வந்து அவர் அமெரிக்காவுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை சேர்ந்த ஒரு நபர், ஒரு அதிகாரி அப்படின்ற இராணுவ அதிகாரின்ற தகவலும் வருது. இது ரெண்டையுமே நம்மளால் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி வெரிஃபை பண்ண முடியல. பட் சமூக வலைத்தளங்கள் இது அதிகமாக வந்து பகிரப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சிடெண்ட் எங்கே கோயின்சைட் ஆகுது, இதுக்கும் பிரதமர் Modi அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சிஓ சமிட், அமெரிக்கா மற்றும் இந்தியாவுடைய வர்த்தக போர் உச்சத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த எஸ்சிஓ சமிட் நடக்குது. பிரதமர் Modi அவர்கள் மகாபலிபுரத்தில் பிரதமர் இவ ஸ்ரீ சீன அதிபர் ஜி சிங் சிங்பிங்கை சந்தித்த பிறகு நடந்த ஒரு மிக முக்கியமான சந்திப்பு. மூன்று உலகத்துடைய பவர்ஃபுல் தலைவர்கள் she Jinping, Putin மற்றும் பிரதமர் Modi சந்திக்கிறாங்க. அந்த புகைப்படங்கள் பற்றிலாம் அன்றைக்கி நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ஒரு டிப்ளமேட்டிக் சர்க்கிளில் இல்லாத ஒரு நிகழ்வாக, இப்போ இன்ஃபேக்ட் இது வரைக்கும் வரலாறுலேயே இல்லாத ஒரு நிகழ்வாக ஒரு சம்பவம் அங்கே நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இம்ப்ராம்டுவாக ஸ்பாட்டில் Putin அவர்கள் தன்னுடைய காரில் பிரதமர் Modi அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறார். கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் உலகத்தோடைய இரு பவர்ஃபுல் தலைவர்கள் ஒன் ஆர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் என்ன சம்பந்தம் இந்த கான்ஸ்பிரசி தியரியில் அப்படின்னா, இந்த தியரி படி, இப்போ இருக்கக்கூடிய இந்த தியரி படி, அமெரிக்க பிரஜையான டெரான்ஸ் ஆர்வில் ஜாக்சன், இந்த சிஐஏ அதிகாரி, சிஐஏவால் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு பிரதமர் Modi அவர்களுடைய உயிருக்கு குறி வச்சு பங்களாதேஷில் வந்து ஆப்ரேட் பண்ணதாகவும், இந்த தகவல் அமெரிக்காவுடைய சாரி ரஷ்யாவுடைய உளவுத்துறைக்கு தெரிந்து அந்த தகவலை Putin அவர்கள் Modi அவர்களுக்கு ஷேர் பண்ண பிறகு இந்த இரண்டு உளவுத்துறைகளில், அதாவது இந்தியாவுடைய உளவுத்துறை இல்லாத அமெரிக்கா சாரி ரஷ்யாவுடைய உளவுத்துறை ஏதோ ஒரு உளவுத்துறை அந்த சிஐஏ உளவாளியை போட்டு தள்ளியிருக்கிறாங்க, சிஐஏக்கு எதிரான ஒரு கவுண்டர் ஆப்ரேஷனை எஸ்பியோனாஜ் ஆப்ரேஷனை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இங்கே ப்ரைமரியாக இருக்கக்கூடிய அந்த பஸ். இப்போது இதில் நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ண வேண்டியது என்ன? ஃபேக்டாக ஃபேக்டாக பார்த்தோம் அப்படின்னா சிஐஏ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க, டவுட்ஸே வேண்டாம். வரலாற்றில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிஐஏ பல உலகத் தலைவர்களை உக உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை அசாசினேட் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஜான் எஃப் கென்னடியோடைய லேட்டஸ்ட் ஃபைல்ஸ் உட்பட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிஐஏ தொடர்பு இருக்குது அப்படின்ற தகவல் இருக்குது. ஸோ இதற்கான சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் என்னென்னா பங்களாதேஷில் நடந்த நிகழ்வு, அதே சமயம் பிரதமர் Modi அவர்களை Putin அவர்கள் தனியாக காரில் சந்தித்து பேசின அந்த பயணம், இது ரெண்டுத்துக்கும் முடிச்சு போடுறது அப்படின்றது ஒரு டிப்பிக்கல் இன்வெஸ்டிகேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிளை யாரும் வந்து வேலிடேட் பண்ண மாட்டாங்க, நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தான் ஆகணும். மூணாவது, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கணும். அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, ஏதோ ஒரு ஃபைல்ஸ் இருக்குது, ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இருக்குது, ஒரு டிஜிட்டல் எவிடன்ஸ் இருக்குது, பிரதமர் Modi யை குறி வச்சு தான் அவங்க வந்தாங்க அப்படின்றதுக்கான ஏதோ ஒரு எவிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதையும் அதையும் லிங்க் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரியான எவிடன்சஸ் இது வரைக்கும் எதுவுமே இல்லை. சமூக வலைத்தளங்களில் பதிவிடுறவங்க, யூடியூப்ல வீடியோஸ் இப்போ எல்லாமே வந்து ஸ்பெக்குலேட், அது ஏற்கனவே இருக்கக்கூடிய தகவல்களை அவங்க ஸ்பெக்குலேட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாலாவது, நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட செக்யூரிட்டி, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்றது எஸ்பிஜி, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியறது சிபிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, க்ளோஸ் ப்ரொடெக்ஷன் குரூப். விஷுவலாக நீங்கள் பிரதமர் Modi அவர்கள் பார்க்கும்போது ஒரு சூட்கேஸை கையில் எடுத்துக்கிட்டு அந்த கண்ணாடி போட்டுட்டு அதிகாரிகள் கூட போகிறத பார்க்கலாம். இது வந்து விஷுவலாக இருக்கக்கூடிய க்ளோஸ் காம்பேட் செக்யூரிட்டி, அவருடைய ஒரு நூறு மீட்டர் நெருங்கியே இருக்கக்கூடிய ஒரு ஃபிசிக்கல் செக்யூரிட்டி. ஆனால் உளவுத்துறையோடைய ரிப்போர்ட்ஸ், உளவுத்துறைக்கு இதுக்காகவே தனி டிவிஷன்ஸ் இருக்குது, பிற நட்பு நாடுகளுடைய உளவுத்துறை, இவங்ககிட்டேருந்து வர இன்டெலிஜென்ஸு, த்ரெட் பெர்செப்ஷன், எந்த மாதிரியான ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோஸ் இருக்குது, டொமஸ்டிக்கில் என்ன மாதிரியான இன்சர்ஜென்சிஸ் இருக்குது, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் பிரதமருக்கு உண்டான செக்யூரிட்டியை அவங்க தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய நடைமுறை. அதை தாண்டி நான் டீட்டெயிலாக போக விரும்பலை.
இப்போது இப்படி தான் செக்யூரிட்டி அப்படின்றது வந்து ஒரு ஒரு ஃபார்மேட்டில் இருக்குது. ஓகே, இவ்வளோ செக்யூரிட்டி வந்து பிரதமர்களை முன்னாடி கை வைக்க முடியலையா அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை நம்ம பலி கொடுத்துருக்கோம் இதே மாதிரியான ஒரு நிகழ்வில். பட் அந்த டைமில் ஒரு பிரதமராக இல்லை, அவருக்கு வந்து ஜெட் செக்யூரிட்டியும் கிடையாது. பட் அதை மீறி ஒரு முன்னாள் பிரதமர், இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான அரசியல் தலைவர் ஸ்ரீபெரும்புத்தூரில் எப்படி கொல்லப்பட்டார் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய மரணம் தாஷ்கண்ட் மாநில இதில் நகரத்தில் இந்தியா பாகிஸ்தான் ஒப்பந்தத்துக்காக போனவர் திரும்ப வரும்போது உயிரோட வரல, மாரடைப்பில் இருந்தார்னு சொன்னாங்களே. இன்னி வரைக்கும் அதுக்கு உண்டான கான்ஸ்பிரசி அப்படின்றது போயிருக்கு. தாஷ்கண்ட் ஃபைல்ஸ் பற்றி நிறைய சர்ச்சைகள் ஏற்கனவே போயிட்டுருக்கு. அமெரிக்காவுடைய உளவுத்துறையுடைய வரலாற்றுலையுமே எடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் அவங்க பல சம்பவங்கள் நடத்திருக்காங்க. பட் இப்போ கடந்த ஒரு இருபது வருட வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம் இருக்குது. வெனிசுலாவுடைய அதிபர் அவருக்கு ஒரு நேரடி எச்சரிக்கையை அமெரிக்காவுடைய ரிப்பப்ளிக் ஒரு முக்கியமான ஒரு செனட் மெம்பர் வந்து விடுத்தார். ஜஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இப்போ வெனிசுலாவுடைய அதிபர் உயிரை காப்பாற்றிக்கணும்னா இந்நேரம் சைனாக்கோ ரஷ்யாக்கோ ஓடி இருக்கணும் அப்படின்ட்டு. அப்போது உயிரை காப்பாற்றிக்கணுன்ற போது ஒரு நாட்டுடைய அதிபருக்கு அவரோட உயிருக்கு யாரால் அச்சுறுத்தல்? அமெரிக்கான்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க பார்த்தா ஓப்பனாகவே பேசுகிறாங்க. So rule based world order இதெல்லாமே வந்து பேக்க கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர ப்ராக்டிக்கலாக அது வந்து பாசிபிள் கிடையாது. பட் இந்த இடத்துல முக்கியமான சில மிஸ்ஸிங் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் எங்கேயுமே இது வரைக்கும் யாருமே த சம்மந்தப்படுத்தி எந்த ஒரு தொடர்பு படுத்தி ஒரு எவிடன்ஸை ப்ரொவைட் பண்ண முடியல. ஸோ கிளியர் கட்டாக இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி தான் அப்படின்றத நம்ம எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து ஜஸ்ட் பேசிகிட்டே போகலாம், இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகலாம். பட் எவிடன்ஸ் பேஸ்டாக ஃபேக்சுவலாக லாஜிக்கலாக பார்த்தோம்னா இதில் முகாந்தாரம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் சில முக்கியமான கேள்விகள் எழுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் ஒரு விசாரணையில் இறங்கி இந்த ஜாக்சன் எதுக்கு பங்களாதேஷ் வந்தார் போன்ற விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி செய்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் இது உளவுத்துறை என்றைக்குமே வந்து பப்ளிக்காக பேச மாட்டாங்க. அதையும் நம்ம வந்து ஸ்பெகுலேஷனாக வச்சுக்கிட்டா கூட சில ஃபண்டமெண்டல் கொஸ்டின்ஸ் எழுது. அது என்னன்னா, ஜாக்சனுடைய இந்த மரணம் அப்படின்றது பங்களாதேஷில் டாக்கால ஒரு அஞ்சு நட்சத்திர ஹோட்டலில் நடக்குது. அதன் பிறகு ஒரு நாட்டுடைய சட்டப்படி இம்மிடியட்டாக அவங்க பண்ண வேண்டியது போஸ்ட்மார்ட்டம், பிரேத பரிசோதனை பரிசோதனை செய்து அந்த மரணத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத கண்டுபிடிச்சு அது கொலையா தற்கொலையா அப்படின்ற அந்த ஆங்கிளில் ஒரு இதை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் அந்த பிரேதத்தை வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. ஆனால் இந்த நிகழ்வுகளை நம்ம கன்ஃபர்ம்டாக வர news என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்சனுடைய உடலை அவசர அவசரமாக அமெரிக்க தூதரகத்துக்கு ஒப்படைச்சிருக்காங்க, without investigation, without postmortem. So இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கை எழுப்புது. கண்டிப்பாக உளவுத்துறை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கவர்ட் ஆப்ரேஷனுக்கு தான் வந்திருக்காங்கன்றது நம்ம வந்து இந்த ஒரு கொஸ்டின் மார்க்கை வச்சு கேட்கலாம். பட் இதோட வந்து பிரதமர் Modi அவர்களை லிங்க் பண்ணுறது அப்படின்றது ரிமோட்டாக எங்கேயுமே அந்த லிங்கேஜ் நடுவில் இருக்கக்கூடிய அந்த சங்கிலி வந்து மிஸ் ஆகுது.
பட் இந்த நபருடைய உடலை டாக்கா உடனடியாக ஒப்படைக்கிறதுக்கான, அதுவும் அவங்க சட்டப்படி பிரேத பரிசோதனை கூட செய்யாமல், போஸ்ட்மார்ட்டம் கூட செய்யாமல் ஒப்படைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் எழுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருடம் முன்னாடி அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஒரு அதிகாரிகள் ஒரு இருபத்தோரு பேர் கிட்டத்தட்ட இலங்கையில் வந்து இறங்குனாங்க ஒரு தனி விமானத்தில். சில கோப்புகள் எடுத்துகிட்டு போகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அவங்களோட இமிகிரேஷன் மற்றும் இமிகிரேஷனோட எந்த ஸ்டாம்புமே ரெக்கார்டுமே கிடையாது. இதை பற்றி நம்ம அந்த டைமில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதற்குண்டான விடையை இன்னி வரைக்கும் இலங்கை அரசாங்கம் சொல்லவே இல்லை. அந்த விமானம் வந்து இறங்குனது உண்மை, ஃப்ளைட் ட்ராக்கரில் கிளியர் கட்டாக டீட்டெயில்ஸ் இருக்குது. அதில் ஒரு சிஐஏவோடைய உயர் அதிகாரின்னு நினைக்கிறேன், வில்லியம் பர்ன்ஸ் அந்த டைமில் சிஐஏ தலைவராக இருந்தார். அவருமே வந்ததுக்கான ஒரு சான்று வந்து அங்கே இருக்குது. பட் ஒரு கண்ட்ரிக்குள்ளே என்ட்ரி ஆகி நீங்கள் எக்ஸிட் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து இமிகிரேஷன் ஸ்டாம்ப் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரியான ரெக்கார்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஆஃப் லேட் இவங்களுடைய அமெரிக்காவுடைய அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது பங்களாதேஷில் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா பங்களாதேஷ் இன்னைக்கு சூப்பர் பவர்ஸோடைய ஒரு மைதானமாக மாறிடுச்சு. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா. இப்போது இந்த இன்சிடென்ட் நடந்து முடிந்து, அதாவது இந்த சம்பந்தப்பட்ட ஜாக்சன் சிஐஏ உளவுத்துறை அதிகாரி கொல்லப்பட்ட பிறகு அடுத்த நாள் ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடக்குது. பங்களாதேஷோடைய டாக்காவோடைய சர்வதேச விமான நிலையத்தில் அவங்க கார்கோ டெர்மினல் திடீர்னு பற்றி எரியுது. கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கான சேதம் இருந்ததாக சொன்னாங்க. அந்த வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்டா இல்லை சபாட்டேஜா இல்லை சதி வேலையா எந்த விதமான ஒரு ரெக்கார்டுமே இது வரைக்கும் வரல பங்களாதேஷ்லேருந்து. என்கொயரின்னு மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, இதில் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு பில்லியன் அளவுக்கான பொருட்சேதத்தில் ரஷ்யாவோடைய எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது ஆசியாவோடைய மிகப்பெரிய நியூக்ளியர் பவர் பிளான்ட் அமே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ரூப்பரில் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்டை கையில் எடுத்தது எடுத்திருக்கிறது வந்து ரஷ்யா தான். அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் தான் அதில் மிகப்பெரிய டேமேஜை வந்து சந்திச்சிருக்கு. இந்த ஒப்பந்தம் ஷேக் ஹசீனாவுக்கும் Putin அவர்களுக்கும் நடுவே போடப்பட்ட ஒப்பந்தம். ஆனால் இப்போ இருக்க அரசாங்கமும் அதை கண்ட்ரு க இது கண் அதை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ ஒரு நேஷ்னல் கிரிட்டிக்கலான ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு இருக்க வேண்டிய, அதுவும் அணுசக்தி சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் அந்த கார்கோ டெர்மினல் இருக்கும்போது அந்த ஆக்டிவிட்டி நடக்குது. ஸோ இதுக்கும் நீங்கள் மாஸ்கோ மற்றும் வாஷிங்டனை நம்ம லிங்க் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் அம்பாசிடர் பீட்டர் ஹாஸ் வந்து கடந்த ஒரு இந்த வருடம் மட்டுமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து மாதத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு முறை வந்துட்டு போயிருக்காரு பங்களாதேஷுக்கு. இப்போ பங்களாதேஷில் இவ்வளோ தூரம் ஒரு அமெரிக்காவுடைய அம்பாசிடர் வந்துட்டு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஏன்னா இந்த பங்களாதேஷில் நடந்த இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி இருந்து இயக்கிய மிக முக்கியமான ஒரு வல்லரசு அப்படின்னா அது அமெரிக்கான்றது இன்றைக்கி வட்ட வெளிச்சமாகவே அவங்களாவே ஓப்பனாகவே பேசினாங்க. முகமது யூனிஸ் இதை நடத்தி முடித்த பிறகு அந்த சோகால் மாணவர்களுக்கு திரும்ப அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் ஹிலாரி கிளின்டன் ஃபவுண்டேஷனில் அவார்டு கொடுத்தது. அன்னைக்கு அதிபராக இருந்த ஜோ பைடன் ரெண்டு பேரும் ஆறு தழுவிய அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம கிளியராக கட்டாக பார்த்தோம். ஸோ ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஆறு முறை ஏன் விசிட் பண்ணோம் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. அடுத்தது அமெரிக்காவுடைய சென்ட்காம், சென்ட்காமுடைய ஒரு மிக முக்கியமான லாஜிஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு உயரதிகாரி, லெஃப்டினன்ட் ஜெனரல் ரேங்கில் இருக்கவங்க, அவங்க சமீபமாக அடிக்கடி பங்களாதேஷ் வந்துட்டு போனது. அமெரிக்காவுடைய வீரர்கள் ப பங்களாதேஷில் பஸ்ஸில் மூவ் பண்ணக்கூடியதை நம்ம பார்க்குறோம். லாஜிஸ்டிக்ஸ் பேஸ் அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகுது. குறிப்பாக சிட்டகாங் போர்ட் மற்றும் காக்ஸ் பஜார் பகுதிகளில் லட்சக்கணக்கான ரோஹிங்கியாக்கள் இருக்கிறாங்க. யூஎன்னோடைய ஜெனரல் செக்ரட்டரி அங்கே வந்துட்டு போனது, யூனிஸோட செல்ஃபி எடுத்துகிட்டு போனதை நம்ம பார்த்தோம். அந்த ரோஹிங்கியாக்களுக்கு ஒரு ஹியூமனிடேரியன் காரிடர் வேணும்னு சொல்லி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் பண்ணதை நம்ம பார்த்தோம். ஸோ இப்போது இந்த எல்லாமே ஓப்பன் கொஸ்டின்ஸ். மெயின் இந்த தியரியை நான் ஏன் டிஸ்கவுண்ட் பண்ணுறதுக்கான அடிப்படை காரணம் என்னென்னா, பங்களாதேஷில் கொல்லப்பட்ட இந்த நபருக்கும் பிரதமர் Modi அவர்கள் Putin அவர்களோட காரில் தனியாக போனதுக்கும் எங்கேயாவது லிங்க் இருக்கா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி இந்த நபர் Modi அவர்களை கொல்ல வந்தாருன்றதுக்கான ஏதாவது ஒரு கிளியர் கட் எவிடன்ஸ், ஒரு சின்ன க்ளூ கூட இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பட் அவர் ஒரு சிஐஏ உளவு அதிகாரியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அவருடைய மர்மம் மர்மமான முறையில் நடந்திருக்கு. பங்களாதேஷ் அரசாங்கம் அதை அவசர அவசரமாக பூசி முழுகினாங்க. அமெரிக்காலேருந்து ஒரு கண்டோலசன்ஸ் மெசேஜ் கூட கிடையாது. அமெரிக்காலேருந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனை கூட பங்களாதேஷ் மேலே டிமாண்ட் பண்ணலை. சமீபமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூப்பர் பவர்ஸோட ஸ்ட்ரகிள் பங்களாதேஷில், குறிப்பாக காக்ஸ் பஜார் மற்றும் சிட்டகாங், இதை தவிர ரஷ்யாவுடைய மிக முக்கியமான நியூக்ளியர் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த ஏர்போர்ட்டில் அடுத்த நாள் சபோட்டேஜ் ஆனது. இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு காமன் லிங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபருடைய மரணம் டாக்காவில் நடக்குது. அந்த தீ விபத்து அல்லது என்னன்னு தெரியல, அதில் டேமேஜ் ஆகுது. இப்போ அந்த டாக்காவுடைய விமான நிலையமே வந்து பற்றி எரியறதை நம்ம பார்க்குறோம், கார்கோ டெர்மினல். இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்குண்டான வாய்ப்பு இருக்குது, நம்ம வெறும் லாஜிக்கலாக மட்டும் பார்த்தோம்னா. பட் இன்னைக்கு ஜியோ பொலிட்டிக்கலாக இது ஒரு கேஸ் சினாரியோ நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. பிரதமர் Modi அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இல்லையானா கண்டிப்பாக இருக்குது. இந்தியா சமீபமாக எடுக்கக்கூடிய Geopolitical stance, economic stance, உள்ளில் இருக்கக்கூடிய அரசியல், இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சேஞ்சஸ், நம்ம இப்போ அந்த ஒரு பேரடியம் ஷிஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரதமர் Modi அவர்களுக்கு நிச்சயமாக இருந்துச்சு, இருக்குன்றதை நம்ம மாறு மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்திய உளவுத்துறைக்கு எதுவுமே தெரியாது, பிரதமர் சுற்றி வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எதுவுமே தெரியாது, இணையதளத்தில் பதிவு போடுறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தெரியும் அப்படின்றது இதை நான் வந்து ஏற்றுக்கலை. ஏன்னா லாஜிக்கலாக நம்ம அதில் வந்து சில கொஷின்ஸ் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இதோடைய டீக்ளாசிஃபிகேஷன் அப்படின்றது வெகு விரைவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒருவேளை லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மாதிரியோ, இல்லை ஜான் எஃப் கென்னடி அவர்கள் மாதிரியோ, ஈவன் இன்ஃபேக்ட் ராஜீவ்காந்தி அவர்கள் மாதிரியோ கொலைகள் நடந்த விதம் மாதிரியோ இதுக்கு பின்னாடி யார் உண்மையாக இருந்தா அப்படின்ற இதுவும் தெரியாமல் இருக்கலாம். பட் சிஐஏவோடைய ஆப்ரேஷன் உலகம் முழுக்க இருக்குது அப்படின்றது ஃபேக்ட். ரஷ்யாவுடைய உளவுத்துறையும் மிகப்பெரிய லெவலில் ஆப்ரேஷன் உலகம் முழுக்க அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்திய உளவுத்துறையோட ரீச்சும் பல நாடுகளில், உலக நாடுகளில் இருக்குது. ரஷ்யாவுடைய ரீச் எடுத்திங்கன்னா இந்தியாவில் புர்லியா புர்லியா ஆர்ம்ஸ் டிராப்ஸ் கிரேஸ்ன்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தோடைய கன்சைன்மெண்ட் வந்து இந்திய எல்லை பகுதிகளில் புர்லியா மாவட்டத்தில் வந்து போடப்பட்டுச்சு. அந்த பிறகு அந்த கேஸ் அப்படியே பூசி முழுகினாங்க. அதோடைய அவுட்கம் என்ன அப்படின்றது தெரியல. ஸோ உலகத்தோடைய விசிபிள் நிகழ்வுகள் அப்படின்றது நிறையா நடந்துகிட்ருக்கும். அண்டர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உளவுத்துறை சம்மந்தப்பட்டது நம்ம கண்ணுக்கே தெரியாது. சில நேரங்களில் இது கிறிஸ் கிராஸ் ஆகும் பொழுது அது இந்த மாதிரியான சம்பவங்களை வெளியில் தெரியுது. உங்கள் கமெண்ட்ஸ் என்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.